ஓஹோ போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா இந்த பூமி நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாலடா போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா வந்தது திரியும் போவது எங்கே வாசல் நமக்கே தெரியாது வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது வாழ்க்கை என்பது வியாபாரம் வரும் ஜனனம் என்பது வரவாகும் அதில் மரணம் என்பது செலவாகும் போரா போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா இரவல் தந்தவன் கேட்கின்றான் அதை இல்லை என்றால் அவன் விடுவானா சொல்லி உயிரை மீண்டும் தருவானா கூக்குரலாலே கிடைக்காது இது கோட்டுக்கு போனால் ஜெயிக்காது அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா இந்த பூமியின் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா போனால் போகட்டும் போடா எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன் இதற்கு ஒரு மருந்தை கண்டேனா இருந்தால் அவளை தன் நந்தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா நமக்கும் மேலே உருவனட அவன் நாளும் தெரிந்த தொலைவனட தினம் நாடகம் ஆடும் கலைங்க போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா இந்த பூமி நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா போனால் போகட்டும் போடா இந்த பாடலை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்